Hi friends, welcome to Ruthvi YouTube channel. இன்னைக்கு உனக்கு எல்லாம் கல்கோட்டை. எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Hi friends, நாங்கள் செம்மறி ஆட்டு பண்ணை வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தோட்டம் பார்த்தீங்கன்னா சுமாராக 4 ஏக்கர் இருக்கும். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுக்கா நாகையக்கோட்டை கிராமத்தில் கல்லுக்கோட்டைங்கிற ஊரில் தான் எங்கள் தோட்டம் இருக்குது. திடீர்னு தான் இந்த ஐடியா எங்களுக்கு வந்துச்சு. நிறையா பேர் வந்து ஆட்டு பண்ணை வச்சு லாபம் சம்பாதிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அதனால நாங்களும் இனிஷியலாக 20 ஆட்டுக்குட்டி வாங்கினோம். எங்ககிட்ட கொஞ்சம் லேண்ட் இருக்குது. அதில் அந்த ஆட்டுக்குட்டி மேயிறதுக்கு போதுமான வசதி இருக்கிறனால நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை வைக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்க அயலூர் சந்தையில் போய் ஆட்டுக்குட்டியோட ரேட்டை விசாரித்து பார்த்தோம். சின்ன சின்ன ஆட்டுக்குட்டிங்க கூட 4000லேருந்து 5000 வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இந்த சந்தை மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்க எல்லா சந்தையிலையும் விசாரித்து பார்த்தோம். அதே மாதிரி தான் விலை சொன்னாங்க. அப்புறமா தான் யோசித்தோம், சந்தைக்கு போகாமல் டைரெக்டாக ஆடு மேய்க்கிறாங்கல்ல அவங்கக்கிட்டேயே போய் பிறந்த ஆட்டுக்குட்டி இல்லாமல் மேய்ச்சல் ஆட்டுக்குட்டியாக பார்த்து வாங்கிடலான்னு ஒரு யோசனை வந்துச்சு. அவங்கக்கிட்ட போய் விசாரித்தோம். நாங்கள் வந்து 20 ஆட்டுக்குட்டிக்கு தான் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியும் 5000 ரூபாய் தான். எங்ககிட்ட இப்போ 20 ஆட்டுக்குட்டி இருக்குது. மொத்தம் வந்து 1 லட்சம் ரூபாய் ஆச்சு இதை வாங்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆட்டுக்குட்டியை வந்து எங்கள் இடத்துக்கு கொண்டு வரதுக்கு அந்த வண்டி வாடகைக்கு ஒவ்வொரு ஆட்டுக்குட்டிக்கும் 100 ரூபாய் கொடுத்தோம். எங்கள் தோட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்கோம். அதனால ஆட்டுக்குட்டி எதுவும் வந்து வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து நாயோ காட்டுப்பன்னியோ இது மாதிரி எதுவும் உள்ளே வர்றதுக்கும் வாய்ப்பில்லை. ஆட்டுக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், கடலை புண்ணாக்கு, மாட்டு தீவனம் இது மாதிரி சத்தான பொருட்களை தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் இதெல்லாம் கலந்து கொடுக்கறனால அந்த ஆட்டுக்குட்டி இன்னும் வேகமாக வளரும், கூடவே வெயிட்டும் சீக்கிரமாக கூடிடும். எங்கள் தோட்டத்தை சுற்றி கம்பி வேலி இருக்கிறனால நாங்கள் ஃபுல் டே ஆட்டுக்குட்டியை பார்த்துக்கணும்னு தேவையில்லை. காலையில் 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே ஆட்டுக்குட்டியை பட்டியிலேருந்து திறந்து விட்டுருவோம். ஈவினிங் போல் ஆட்டுக்குட்டியை அடைச்சி வச்சுருவோம். தோட்டம் ரொம்ப பெருசாக இருக்கிறனால ஆட்டுக்குட்டியை அது வேணுங்கிற இடத்துல மேய்ஞ்சிட்ருக்கோம். நாங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தேவையான அளவுக்கு புண்ணாக்கு தண்ணி கலந்து வச்சுருப்போம். வெயிலுக்கு தாக எடுக்கும்போது ஆட்டுக்குட்டி அதுவாக வந்து தண்ணியை குடிச்சிட்டு போயிடும். தோட்டத்தை சுற்றி மரங்கள் நிறையா இருக்கிறனால அது நிழலில் போய் படுத்துக்கிறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், திடீர்னு தான் ஆட்டு பண்ணை வச்சோன்னு. இன்னும் 2லேருந்து 3 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா திருவிழாக்கள் வரும். அப்போ வந்து பிரியாணிக்கு வந்து ஆட்டுக்குட்டி ரொம்ப தேவைப்படும். அப்போ ஆட்டுக்குட்டியோட டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமாயிரும். அதனால தான் வந்து இப்போ ஆட்டு பண்ணை வச்சோம். இந்த ஆட்டுக்குட்டிங்க நாங்கள் 5000 ரூபாய்க்கு வாங்கினோம். ஒரு 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் இதை வளர்த்து அதை விற்றோன்னா டபுளாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ 5000 ரூபாய்க்கு வாங்கி 10,000 ரூபாய்க்கு கூட விற்கலாம். நம்ம வந்து எப்படி அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்து வளர்க்குறோங்கிற விதத்தில் தான் வந்து அந்த அமௌண்ட் வந்து நம்ம அதிகமாக விற்க முடியும்.
ஆட்டுக்குட்டி மழையிலையோ பனிலையோ வந்து நனையாமல் இருக்கிறதுக்காக தான் நாங்கள் தார்பாய் வாங்கியிருந்தோம். முக்கியமாக வந்து ஆட்டுக்குட்டி மழையில் நனையக்கூடாது. அப்படி நனைஞ்சிச்சுன்னா ஆட்டுக்குட்டி வீணாக போயிடும். ஆட்டுக்குட்டிக்கு சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக சளி மருந்து நாங்கள் ஊற்றினோம். அந்த சளி மருந்தை வந்து திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்க மங்கை மெடிக்கலில் தான் வாங்கினோம். சளி மருந்து வந்து 20 ஆட்டுக்குட்டிக்கும் கொடுத்தோம். ஏன்னா ஒரு ஆட்டுக்குட்டிக்கு வந்துருச்சுன்னா சுற்றி இருக்க எல்லா ஆட்டுக்குட்டிக்கும் வந்துடும். அதனால ஒவ்வொரு ஆட்டுக்குட்டிக்கும் 5 ml கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் லிவர் டானிக் கூட ஊற்றினோம். இது எதுக்காக கொடுத்தோன்னா நல்லா ஆட்டுக்குட்டி வந்து நல்லா கொழு கொழுன்னு பெருசாகிறதுக்காக இந்த லிவர் டானிக் கொடுத்தோம். மொத்தம் 3 நாளைக்கு 3 மருந்து கொடுத்தோம். இதுக்காக வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 600 ருபீஸ் தான் வந்து செலவு பண்ணோம். ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம் ஃபுல் டே வந்து ஆட்டுக்குட்டியை பார்த்துக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு. அது ஏன்னா சுற்றிக்கு எங்கள் தோட்டத்துக்கு சுற்றியும் வந்து கம்பி வேலி வச்சுருக்கோம். கிணறு இருக்கிறதுலையும் வந்து ஆட்டுக்குட்டி விழாமல் இருக்கிறதுக்காக ஆட்டு வலை வச்சு அதை சுற்றியும் கட்டிட்டோம். அதை சுற்றி கட்டுறதுக்கு வந்து கயிறு, வலை, அது இல்லாமல் வந்து கம்பி, அதை கம்பியை ஊண்டி தான் வந்து அந்த வலையை கட்ட முடியும். அந்த கம்பி வந்து வேற நாங்கள் வாங்கியிருந்தோம். அந்த கம்பியோட சைஸு பார்த்தீங்கன்னா 16 mm இருக்கும். ஒரு கிலோவுக்கு வந்து 63 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. மொத்தம் நாங்கள் வந்து ஒரு 36 கிலோ வாங்கியிருந்தோம். அந்த கம்பி வந்து ஒரு மொத்தம் வந்து 20 பீஸ் வாங்கியிருந்தோம். அந்த 20 பீஸுமே வந்து ஒரு 4 அடி உயரத்தில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி வாங்கியிருந்தோம். அதை கட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பீஸ்க்கு வந்து 5 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஏன் அந்த கம்பியை நம்ம வந்து எந்த இடத்துல வேணாலும் எப்போ வேணாலும் மாற்றி வச்சுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் செம்மறி ஆட்டு பண்ணை வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தோட்டம் பார்த்தீங்கன்னா சுமாராக 4 ஏக்கர் இருக்கும். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுக்கா நாகையக்கோட்டை கிராமத்தில் கல்லுக்கோட்டைங்கிற ஊரில் தான் எங்கள் தோட்டம் இருக்குது. திடீர்னு தான் இந்த ஐடியா எங்களுக்கு வந்துச்சு. நிறையா பேர் வந்து ஆட்டு பண்ணை வச்சு லாபம் சம்பாதிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அதனால நாங்களும் இனிஷியலாக 20 ஆட்டுக்குட்டி வாங்கினோம். எங்ககிட்ட கொஞ்சம் லேண்ட் இருக்குது. அதில் அந்த ஆட்டுக்குட்டி மேயிறதுக்கு போதுமான வசதி இருக்கிறனால நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை வைக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்க அயலூர் சந்தையில் போய் ஆட்டுக்குட்டியோட ரேட்டை விசாரித்து பார்த்தோம். சின்ன சின்ன ஆட்டுக்குட்டிங்க கூட 4000லேருந்து 5000 வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இந்த சந்தை மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்க எல்லா சந்தையிலையும் விசாரித்து பார்த்தோம். அதே மாதிரி தான் விலை சொன்னாங்க. அப்புறமா தான் யோசித்தோம், சந்தைக்கு போகாமல் டைரெக்டாக ஆடு மேய்க்கிறாங்கல்ல அவங்கக்கிட்டேயே போய் பிறந்த ஆட்டுக்குட்டி இல்லாமல் மேய்ச்சல் ஆட்டுக்குட்டியாக பார்த்து வாங்கிடலான்னு ஒரு யோசனை வந்துச்சு. அவங்கக்கிட்ட போய் விசாரித்தோம். நாங்கள் வந்து 20 ஆட்டுக்குட்டிக்கு தான் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியும் 5000 ரூபாய் தான். எங்ககிட்ட இப்போ 20 ஆட்டுக்குட்டி இருக்குது. மொத்தம் வந்து 1,00,000 ரூபாய் ஆச்சு இதை வாங்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆட்டுக்குட்டியை வந்து எங்கள் இடத்துக்கு கொண்டு வரதுக்கு அந்த வண்டி வாடகைக்கு ஒவ்வொரு ஆட்டுக்குட்டிக்கும் 100 ரூபாய் கொடுத்தோம். எங்கள் தோட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்கோம். அதனால ஆட்டுக்குட்டி எதுவும் வந்து வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து நாயோ காட்டுப்பன்னியோ இது மாதிரி எதுவும் உள்ளே வர்றதுக்கும் வாய்ப்பில்லை.
ஆட்டுக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், கடலை புண்ணாக்கு, மாட்டு தீவனம் இது மாதிரி சத்தான பொருட்களை தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் இதெல்லாம் கலந்து கொடுக்கறனால அந்த ஆட்டுக்குட்டி இன்னும் வேகமாக வளரும், கூடவே வெயிட்டும் சீக்கிரமாக கூடிடும். எங்கள் தோட்டத்தை சுற்றி கம்பி வேலி இருக்கிறனால நாங்கள் ஃபுல் டே ஆட்டுக்குட்டியை பார்த்துக்கணும்னு தேவையில்லை. காலையில் 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே ஆட்டுக்குட்டியை பட்டியிலேருந்து திறந்து விட்டுருவோம். ஈவினிங் போல் ஆட்டுக்குட்டியை அடைச்சி வச்சுருவோம். தோட்டம் ரொம்ப பெருசாக இருக்கிறனால ஆட்டுக்குட்டியை அது வேணுங்கிற இடத்துல மேய்ஞ்சிட்ருக்கோம். நாங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தேவையான அளவுக்கு புண்ணாக்கு தண்ணி கலந்து வச்சுருப்போம். வெயிலுக்கு தாக எடுக்கும்போது ஆட்டுக்குட்டி அதுவாக வந்து தண்ணியை குடிச்சிட்டு போயிடும். தோட்டத்தை சுற்றி மரங்கள் நிறையா இருக்கிறனால அது நிழலில் போய் படுத்துக்கிறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், திடீர்னு தான் ஆட்டு பண்ணை வச்சோன்னு. இன்னும் 2லேருந்து 3 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா திருவிழாக்கள் வரும். அப்போ வந்து பிரியாணிக்கு வந்து ஆட்டுக்குட்டி ரொம்ப தேவைப்படும். அப்போ ஆட்டுக்குட்டியோட டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமாயிரும். அதனால தான் வந்து இப்போ ஆட்டு பண்ணை வச்சோம். இந்த ஆட்டுக்குட்டிங்க நாங்கள் 5000 ரூபாய்க்கு வாங்கினோம். ஒரு 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் இதை வளர்த்து அதை விற்றோன்னா டபுளாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ 5000 ரூபாய்க்கு வாங்கி 10,000 ரூபாய்க்கு கூட விற்கலாம். நம்ம வந்து எப்படி அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்து வளர்க்குறோங்கிற விதத்தில் தான் வந்து அந்த அமௌண்ட் வந்து நம்ம அதிகமாக விற்க முடியும். ஆட்டுக்குட்டி மழையிலையோ பனிலையோ வந்து நனையாமல் இருக்கிறதுக்காக தான் நாங்கள் தார்பாய் வாங்கியிருந்தோம். முக்கியமாக வந்து ஆட்டுக்குட்டி மழையில் நனையக்கூடாது. அப்படி நனைஞ்சிச்சுன்னா ஆட்டுக்குட்டி வீணாக போயிடும். ஆட்டுக்குட்டிக்கு சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக சளி மருந்து நாங்கள் ஊற்றினோம். அந்த சளி மருந்தை வந்து திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்க மங்கை மெடிக்கலில் தான் வாங்கினோம். சளி மருந்து வந்து 20 ஆட்டுக்குட்டிக்கும் கொடுத்தோம். ஏன்னா ஒரு ஆட்டுக்குட்டிக்கு வந்துருச்சுன்னா சுற்றி இருக்க எல்லா ஆட்டுக்குட்டிக்கும் வந்துடும். அதனால ஒவ்வொரு ஆட்டுக்குட்டிக்கும் 5 ml கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் லிவர் டானிக் கூட ஊற்றினோம். இது எதுக்காக கொடுத்தோன்னா நல்லா ஆட்டுக்குட்டி வந்து நல்லா கொழு கொழுன்னு பெருசாகிறதுக்காக இந்த லிவர் டானிக் கொடுத்தோம். மொத்தம் 3 நாளைக்கு 3 மருந்து கொடுத்தோம். இதுக்காக வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 600 ருபீஸ் தான் வந்து செலவு பண்ணோம். ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம் ஃபுல் டே வந்து ஆட்டுக்குட்டியை பார்த்துக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு. அது ஏன்னா அது சுற்றிக்கு எங்கள் தோட்டத்துக்கு சுற்றியும் வந்து கம்பி வேலி வச்சுருக்கோம். கிணறு இருக்கிறதுலையும் வந்து ஆட்டுக்குட்டி விழாமல் இருக்கிறதுக்காக ஆட்டு வலை வச்சு அதை சுற்றியும் கட்டிட்டோம். அதை சுற்றி கட்டுறதுக்கு வந்து கயிறு, வலை, அது இல்லாமல் வந்து கம்பி, அதை கம்பியை ஊண்டி தான் வந்து அந்த வலையை கட்ட முடியும். அந்த கம்பி வந்து வேற நாங்கள் வாங்கியிருந்தோம். அந்த கம்பியோட சைஸு பார்த்தீங்கன்னா 16 mm இருக்கும். ஒரு கிலோவுக்கு வந்து 63 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. மொத்தம் நாங்கள் வந்து ஒரு 36 கிலோ வாங்கியிருந்தோம். அந்த கம்பி வந்து ஒரு மொத்தம் வந்து 20 பீஸ் வாங்கியிருந்தோம். அந்த 20 பீஸுமே வந்து ஒரு 4 அடி உயரத்தில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி வாங்கியிருந்தோம். அதை கட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பீஸ்க்கு வந்து 5 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஏன் அந்த கம்பியை நம்ம வந்து எந்த இடத்துல வேணாலும் எப்போ வேணாலும் மாற்றி வச்சுக்கலாம். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.